விருச்சிக ராசி, விருச்சிக laknam, rahu ketu peyarchi எப்படிங்க இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஒரு viruchigam இருந்தா அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றுமாமா, லக்னமாவோ ராசியாகவோ இருந்தா. ஆனா எங்க தோத்து போறாங்க தெரியுங்களா? நம்பி நம்பி எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சுங்க கடைசியில இவங்களை ஓரம் கட்டிடுவாங்க. இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த ராகு நான்காம் இடத்திற்கு வரும். பதினோராம் இடத்தில் இருந்த கேது பத்தாம் இடத்துக்கு போகும். வேலை, ஆரோக்கியம், சொத்துக்கள், பெற்றோர்களின் தேக ஆரோக்கியத்தில் கடும் கவனம் தேவை.
விருச்சிக laknam,
பிரம்மாண்டமான சொத்துக்களை உருவாக்கின்ற காலம். ஆல் ரெக்கார்ட் ஒர்க்ஸ் கவனம் தேவை. ஏதோ ஒரு தலைவலி வரும் குழந்தைகளுக்கு.
ம்
ஒரு இடம் விட்டு இடம் மாறி போய் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஃபுட்டு ஒத்துக்கலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு சரியா.
ம்
இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இப்ப இந்த ராகுகேது பயிற்சியில கொஞ்சம் டிஸ்டர்ப்ல இருந்து வெளியில வரணும்னா பட்டீஸ்வரம்.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு இது பயிற்சி ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
சொல்லுங்க, அந்த rahu ketu peyarchi எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா.
ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை.
ம்
கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை. ம்
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி, கேது kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள்.
ம் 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 ம்
அப்படிதான் நகருவாங்க. எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம் ம்
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு.
ஓகே. ம் ம் பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடணும்.
கத்திரி. பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை, பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம் ம்
அப்பதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம் ம்
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம் இது உண்மையிலேயே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க, நம்ம rasi லக்னத்துக்கு.
ஆமாம், கண்டிப்பாங்க. ராசிக்கு ஜென்ரலாக நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த ஒன்றரை ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம் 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. இது வரைக்கும் ராசிக்கு தான் சொல்லியிருப்பாங்க rahu ketu peyarchi. நம்ம தான் லக்னத்துக்கு சொல்கிறோம். ஒரு சில பேர் விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக கூட இருப்பாங்க, இல்லை thulam rasi thulam லக்னமாக கூட இருப்பாங்க, மேஷ ராசி மேஷ லக்னமாக இருப்பாங்க. அவங்க இதை அத்தனையும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, ஓஹோ இதெல்லாம் நெகட்டிவ் சைட்ஸில் இருக்குது, இதெல்லாம் பாசிட்டிவ் சைட்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதற்கு முதல்ல நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா.
நன்றி ஐயா.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் எப்படிங்க இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். viruchigam தேள் காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி. ரொம்ப ஒரு அருமையான ராசி.
தேலானை பிடித்துக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு.
தேலானை பேணிக்கொள்.
ம்
ஒரு viruchigam இருந்தா அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றுமாமா. லக்னமாவோ ராசியாகவோ இருந்தா ஒரு நல்லது கெட்டதுக்கெல்லாம் ஓடுவாங்க ஐயா.
ம்
நம்மளை நம்பி இருக்காங்க, நம்ம சர்வீஸ் பண்ணுவோன்னு ஒரு லக்னம் ராசி நினைக்குதுன்னா viruchigam பாருங்க புல்லரிக்குது.
ம் ம் ம்
அவங்க அற்புதமாக செய்வாங்க. ஆனால் எங்கே தோற்று போகிறாங்க தெரியுங்களா? நம்பி நம்பி எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சுங்கய்யா கடைசியில் இவங்களை ஓரம் கட்டிடுவாங்க.
ம்
உன்னால் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு அம்மா அப்பாவே கேட்பாங்க.
ம்
அந்த மாதிரி ஏன் அப்படி கேட்குறாங்க? விருச்சிகத்துக்கு நாலாம் இடம் சனி வீடு, அது காலபுருஷனுக்கு பதினொன்று பாதகம்.
ம்
விருச்சிகத்துக்கு ஒன்பதாவது வீடு பாதகம். அப்போ தாய் தந்தையரே இங்கே புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் வாழ்வார்.
ம் ம்
லாஜிக்கு இறைவன் எப்படி வச்சான் பாருங்க.
ம்
செவ்வாயோட வீடு காலச்சக்கரத்துக்கு எட்டாவது வீடு. நிறைய ஆராய்ச்சி, அனுபவம், இதெல்லாம் தொகுத்து வாழ்றாங்கன்னா அது விருச்சிகம் தான்.
ம்.
சூப்பராக ஒரு அருமையான ஒரு விஷயம். ஆனால் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படியா இப்படியா அதுவா இதுவா எல்லா விஷயம் கம்ப்ளீட்டாக அப்டேட் viruchigam. இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த ராகு நான்காம் இடத்திற்கு வருது. பதினோராம் இடத்தில் இருந்த கேது பத்தாம் இடத்துக்கு போகுது. இவர்கள் இப்பொழுது வேலை, ஆரோக்கியம், சொத்துக்கள், வீடு, வாகனம், தாயாருடைய ஆரோக்கியம், இதில் கவனம் தேவை.
ஓ! ம்.
முதலீடுகள் செய்யும் போது ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும்.
ம்.
யோசித்து செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
குழந்தைகளுக்கு தொழில் வேலை வாய்ப்பு செய்து கொடுத்து அவர்களை முன்னேற வைக்கின்ற காலம்.
ம்.
உங்க குழந்தைங்க டெவலப் ஆவாங்க. இப்போ குழந்தையே இல்லைன்னா குழந்தை கிடைக்கும்,
ம். விருச்சிக ராசிக்கு. ம்.
குழந்தை கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மரண பயம் இருந்திருக்கும், மன அழுத்தம் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ குறையும்.
ம்.
சொந்த வீட்டில் போய் உட்கார்றதுக்கு யோகம் கிடைக்கும்.
ம்.
சொந்த வீட்டில் உட்கார்றது. இந்த விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்னத்துக்குன்னு ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க எப்போவெல்லாம் இடம் வாங்குறாங்களோ வீடு கட்டுறாங்களோ அப்போவெல்லாம் பெற்றோர்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும்.
உண்மைதாங்க. நூறு சதவீதம் உண்மை. ம்.
பெற்றோர்களுக்கு ஆ ஆ அந்த டிஸ்டர்ப் வரும்.
உடம்பு சரியில்லாம போயிடுது. இல்லை சில நேரங்களில் தவறிடுறாங்க.
இது ரேரான தவறிடுறாங்கங்கிறது ரேராக எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் ஹெல்த்தை ஒரு படுத்து படுத்து அவங்க பாருங்க, ஒரு இடம் வாங்கட்டும் ஒரு வீடு கட்டட்டும், அம்மா அப்பாவை கசக்கி புழிஞ்சிட்டு தான் வரும், சும்மா விடாது.
ம். ம்.
அது அங்கே எழுதியிருக்கு. அப்படித்தான் நம்ம அனுபவத்திலையும் பார்த்துட்றோம். நாலில் ராகு பத்தில் கேது.
ம்.
உயர்கல்வி படிப்பவர்கள் கவனம் தேவை. அசிங்கம், அவச்சொல், அவமானம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்.
தொழிலில் தயாரிப்பு தொழில் செய்பவர்கள், முதலீடு தொழில் செய்பவர்கள் கவனம் தேவை.
விருச்சிக ராசி. ம்.
அரசியலில் பயணம் செய்பவர்கள் பதவியில் தொந்தரவு, அசிங்க அவமானம் வராமல் பார்த்துக்கணும்.
ம்.
பெற்றோர்களின் தேக ஆரோக்கியத்தில் கடும் கவனம் தேவை. குழந்தைகளாக இருந்தால் சளி தொந்தரவு, கீழே மேலே விழுகாமல் பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும்.
ம்.
விவசாயிகளாக இருந்தால் விவசாயத்தில் எந்த விஷயத்தை சரியாக செஞ்சால் கரெக்டாக கொண்டு போக முடியுங்கிறத டிஸ்கஷன் பண்ணி செய்யணும்.
ம்.
போர்வெல் போடுறாங்க, எனக்கு தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது, நான் ஏதாவது பண்ணணும்னா இப்போ கவனித்து பண்ணணும்.
ம்.
கொஞ்சம் கவனம் தேவைங்கிறத எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிட்டே வரணும்.
நிச்சயம், நிச்சயம்.
ஐயா, இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இப்போ இந்த ராகுகேது பயிற்சியில் கொஞ்சம் டிஸ்டர்ப்லேருந்து வெளியில் வரணும்னா பட்டீஸ்வரம் துர்க்கை, கும்பகோணம் பக்கத்தில் லெமன் மாலை போட்டு பிரார்த்தனைகள் பண்ணி வழிபாடு பண்ணுங்க, நல்ல ரிலீஃப் கிடைக்கும்.
ம்.
லெமன் மாலை போடலை அப்படின்னா கூட குங்கும அர்ச்சனை பண்ணிக்கங்க.
ம். ம்.
அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமம் பிரசாதமாக வாங்கிக்கோங்க, ரொம்ப விசேஷம். துர்க்கை ரொம்ப சக்தி வாய்ந்த துர்க்கை. அந்த வழிபாடு பண்ணும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. விருச்சிக laknam.
லக்ன அன்பர்கள், உங்கள் தாயாருக்கு, அதாவது விருச்சிக லக்ன அன்பர்களுடைய தாயாருக்கு ஹெல்த் பிரச்சனையாக இருந்தால் இப்போ சரியாகும், நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்.
ம். ம். ம்.
வீடு, இடம், நிலம், வாகனம் இது சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முடிவு எடுக்கணும்னா இப்போ எடுக்கலாம்.
இப்போ யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த டயத்தில் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
இப்போ அதுதான் யோசனையாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பூர்வீகத்தை விட்டு வெளியேறி இல்லாமா, பூர்வீகத்திலே இருக்கலாமா, பூர்வீக சொத்து நமக்கு பயன்படுமா, இதெல்லாம் இப்போ டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ இவங்களுக்கு ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்கலாமா, ஒரு இடத்த விற்று ஒரு லேண்டை விற்று தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் போகலாமா, ஒரு லேண்டோ இடமோ நிலமோ விற்று தொழிலில் இருக்கிற கடனை அடைச்சிட்டு தொழிலை சிம்பிளாக நடத்திக்கலாமாங்கிற எண்ணம் ஓடிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
அவங்க தாயாரோடு இருக்கின்ற உ உறவுகளில் அந்த பாசத்தில் கசப்பு இருந்தால் சரியாகும்.
ம்.
அவங்க தாயாருக்கு உடல் பாதிப்பு இருந்தால் மருத்துவம் கிடைச்சி பாதிப்புலேருந்து வெளியே வருவாங்க, ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
பெரிய வாகனம் வாங்கலாமான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
பைக்காக இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா, seven seater eight சீட்ரு.
ஃபோர் சீட்டராக இருந்தால் seven seater eight seater போகிறது. ஆ.
ரொம்ப தொழிலதிபர்களாக இருந்தாங்கன்னா ஒரு சின்ன காருகளாக இருந்தால் ரோல்ஸ் ராய்ஸு, ஆடி, பென்ஸ் பெரிய லெவலில் வாங்கலாமான்னு யோசனை இருக்கும்.
ம்.
பிரம்மாண்டமான சொத்துக்களை உருவாக்கின்ற காலம்.
ம். ம்.
இடம் வாங்கணும், மெயின் ரோட்டில் இருக்கு, ஒரு கிரவுண்டு தான், ஆனால் விலை ஜாஸ்தி, ஆனால் வாங்கிடலான் இருக்கேன்.
ம். ம்.
அப்படி ஒரு பிரம்மாண்டமான சொத்துக்களை உருவாக்கி ஃபியூச்சருக்காக அடுத்த கட்டத்துக்கு நகர்ற எண்ணம் இவங்ககிட்ட இருக்கும்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு தொழில் மூலியமா ஒரு லாபம் சம்பாரிச்சு ஒரு லோனை கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டு இப்போ ரிலாக்ஸ் ஆகணுங்கிற எண்ணமும் வரும் மைண்டில்.
ம். ம்.
டாக்குமெண்ட்ல தடை பிரச்சனை, இட பிரச்சனை, டாக்குமெண்ட் சிக்கல் இதெல்லாம் டிஸ்டர்பாக இருந்ததுன்னா இப்போ சரி பண்ணுவாங்க, சரி ஆகும்.
ம்.
ஒரு பேர் மாற்றம், ஒரு ரெக்கார்டு ஒர்க்கு சரி பண்ணுற வேலை, இதெல்லாம் பக்காவாக ரெடி ஆயிடும்.
ம்.
விபத்தாக நடந்துக்கிட்டு இருக்கு சார், விமோச்சனமே இல்லையானா விபத்து குறைஞ்சிரும்,
ம். விருச்சிக லக்னத்துக்கு. ம்.
நடக்காம சரியாயிரும்.
ம்.
இது ரொம்ப முக்கியம். அதே போல் பதவி கிடைக்கல, பதவிக்காக நான் வெயிட் பண்ணுறேன்னா பதவி கிடைக்கும்,
அரசியலில் இருக்கும் உங்களுக்கு. ம்.
பதவி கிடைக்கும்,
இப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ப்ரொமோஷன் கிடைக்குமானா ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ப்ரமோஷன் கிடைக்கும், ப்ரமோஷன் வெற்றி, முன்னேற்றம் நூறு சதவீதம் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அதை சொல்லுது இப்போ, ஒரு வெற்றியை சொல்லுது இப்போ.
ம். ம். ம்.
அதெல்லாம் நீங்கள் சூப்பராக இருக்கும். தொழிலை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்னு தோணும் சிலருக்கு.
ம். போதும், இத்தனை வருஷமாக பார்த்துட்டேன்.
போதும்பா, பா இத்தனை வருஷம் பண்ணியாச்சு, ரிலாக்ஸாக இருப்போம், சமாளிக்க முடியல, என்னால் ஓட முடியல அப்படின்னு ஒரு மைண்டில் வரும்.
ம். இந்த அரசாங்க வேலை இல்லை, கரெக்டாக அந்த ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு வயசில் விஆர்எஸ் கொடுத்துடலாம்.
விஆர்எஸ் கொடுக்குறதுக்கு இப்போ தோணும்.
ம்.
அதே போல் பூர்வீக சொத்துல இருக்கிற வில்லங்கம் சரியாகும்.
ம்.
அன்னதானம் போட விரும்புகிறவங்க இப்போ அன்னதானம் போடுவாங்க.
ம்.
ஏதாவது கோயிலில் அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஒரு தீர்த்த நீராடுவாங்க. இல்லைன்னா ஏதாவது வெளியூர் கோயிலிருந்து தீர்த்தம் இவங்களை தேடி வந்துடும்.
ம். காசி தீர்த்தம் வந்துச்சு, கங்கா தீர்த்தம் வந்துச்சு.
ஏதாவது ஒரு தீர்த்தம் வந்து, ருத்ராட்சம் வந்துச்சு, காசி தீர்த்தம் வந்துச்சு, பிரசாதம் வந்துச்சுன்னு ஏதாவது ஒன்று வரும்.
ஆல்ரெடி இப்போ வந்திருக்கும். ம்.
வந்திருக்கும். இப்போ வீடு மாற்றம் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க வீடு மாறுவாங்க.
ம்.
அப்படி வீடு மாறும்போது பணத்தகராறு இருக்கும்ல, நான் இவ்வளவுதான் தருவேன், நீ எவ்வளவுதான் தருவேன், சிக்கல் இருந்தால் சீர் தீர்ந்துரும்.
ம். ம்.
சிக்கலே இல்லை சார், நான் சுமூகமாக தான் இருக்கிறேன்னா அவர் பணம் கொடுக்க மாட்டேன்னு பிடிச்சி வச்சுக்குவார்.
ம். ஹவுஸ் ஓனரோ இல்லை வேறு யாரோ பிடிச்சி வச்சுக்குவார்.
கொடுக்க மாட்டேன் பார்த்துக்க அப்படிம்பார்.
ம்.
அதெல்லாம் இப்போ இருக்கும். உங்கள் மனைவிக்கு ஹெல்த்தாக இருக்குது, இப்போ ஹெல்த் பிரச்சனையாக இருக்குது, விருச்சிக லக்னத்தோட மனைவிக்கு ஹெல்த் பிரச்சனையாக இருக்குன்னு வைங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ குணமாகும்.
ம்.
கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு காலம் நல்லா இல்லையே, தூக்கம் இல்லாமல் இருந்தாங்க, கை கால் வலி, உடல் மன சோர்வு எல்லாம் இருந்துச்சு.
ம்.
ஆனால் குரு பார்த்ததுனால வண்டி ஓடிச்சு.
ம்.
இப்போ வந்து இதுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும், மன நிம்மதி கிடைச்சிடும், ஒரு ஒரு நல்ல வைத்தியம் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். நிச்சயமா.
அவங்க தாய் வழி உறவுல இருந்த கசப்புகளெல்லாம் இப்போ நீங்கிரும்.
ம்.
ஏன்னா போன வருஷமே ரொம்ப முக்கியமான சொந்தத்தை இழந்துட்டாங்க
ம்.
விருச்சிக லக்னக்காரங்க. இனி அப்படி ஏதாவது குடும்பத்தில் தொடர்ந்து நடக்குமோன்னு கூட இப்போ பயமாக இருப்பாங்க. அதெல்லாம் இருக்காது, குறைஞ்சிரும்.
ம்.
எப்படி சொல்லுது பாருங்க.
ம். ஒரு laknam.
ஆ ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டில் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணால் ஒரு விஷயம் சரியாயிரும்னு சொல்கிறாங்க டாக்டர்னா அதை பண்ணிக்குவாங்க, போய் ரெடியாகும்.
ம். ம்.
அதெல்லாம் இப்போ யோசனை ஓடிட்டு இருக்கும்.
ம்.
செல்ஃபோன் உடையிறது, மாற்றுறது, ஆ அதெல்லாம் இப்போ நடக்கும்.
அதெல்லாம் விருச்சிக லக்னத்துக்கு நடக்கும். ம்.
ஃபோன் தொலைஞ்சு போச்சு, பாஸ்வேர்டு மறந்துட்டேன், என்னோடது பூரா லாக் பண்ணிட்டாங்க, தொந்தரவு பண்ணி விட்டாங்க, ஏதோ ஒரு தலைவலி வரும்.
ம். ம்.
ஆல் ரெக்கார்ட் ஒர்க்ஸ் கவனம் தேவை.
ம். ம்.
ஆல் டாக்குமெண்ட்டு பத்திரமா இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இந்த லக்னப்படி இவங்களுக்கு இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான பீரியடு.
நிச்சயம்.
கண்டிப்பாக இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்னா எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். இப்போ லாக்கர் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களே பேங்க்கில் நகையெல்லாம் வைக்கிறதுக்கு, அதெல்லாம் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணுவாங்க.
ம். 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 ஓ!
ஓப்பன் பண்ணவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஓப்பன் பண்ணலாம், இல்லை மாற்றி வைக்கலாம், வேறு பேங்க்கில் கொண்டு போய் வைக்கலாம்.
ம். வேற பேங்க்ல கொண்டு போய் வச்சு.
அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது உங்களுக்கு தோணும் மைண்டில்.
ம். ம்.
நகைக்கடனுக்குள்ளே போவாங்க.
ம். கேட்க நினைச்சத சொல்றீங்க நீங்க.
ஆ நகைக்கடனுக்குள்ளே போவாங்க.
ம்.
நகைக்கடன் இருந்தால் ரெடி பண்ணுவாங்க.
ம்.
ஆரோக்கியம் மேம்படும். உணவு கட்டுப்பாடு பண்ணணுங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க ஐயா.
இப்ப ஆரம்பிச்சுருவாங்க.
ஆமாம்மா, உடம்ப நான் சரி பண்ணாமல் விடவே மாட்டேன்.
ம். ம். ஆனா கடந்த ரெண்டு வருஷமா இவர்கள் தான் இரவு உணவு அதிகமா சாப்பிடுறது.
ஆ ஆமாம்
ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமா சாப்பிடுறதெல்லாம் இந்த விருச்சிக லக்னத்துக்கு கடந்த ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷமாவே இருந்துச்சு. ம்.
ஆமாம், இனி அதெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு கிளியர் ஆகும்.
ஹெல்த் கான்சியஸ் வந்துரும்.
ஆமாம், நல்லாவே வந்துடும்.
ம்.
குழந்தைகளுக்கு ஒரு இடம் விட்டு இடம் மாறி போய் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஃபுட்டு ஒத்துக்கலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு சரியாகும்.
ம். ம். ம்.
வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு நீ புகலிடம், ஒரு அமைதி, ஒரு இடம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
போடா இப்போ தாப்பா அந்த ஒரு வருஷமா பரவாயில்லையும் இனிமேல்.
ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்கிறன்னவங்க பிரிஞ்சு அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. என் மகன்கிட்ட இருக்க முடியலைங்க, மகக்கிட்ட இருக்க முடியலைங்கன்னு சொந்த ஊருக்கு அப்படி விலகி போவாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் நடக்கும். இந்த ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், சுகர் ரிப்போர்ட்டு, ப்ரெஷர் ரிப்போர்ட்டு, இதிலெல்லாம் அதெல்லாம் இப்போ ஒழுங்காகும்.
நிச்சயமா. ம். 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 ஓ!
இந்த மருத்துவம் அது கிடைக்கும்.
ம்.
இப்போ போன வருஷமெல்லாம் பாருங்க, அம்மா விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு அம்மாவுக்கு நாலு டாக்டர் மூணு டாக்டர் மாற்றிருப்பாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் இனி ஒழுங்காகும்.
ம்.
ஒழுங்காகி அடுத்த கட்டத்துக்கு போவாங்க.
ம். கடந்த ரெண்டு வருஷமா அவங்களுக்கு இந்த வேலையில பிரச்சனை இருந்துச்சு இல்லைங்க. வேலை சார்ந்த இடத்துல இந்த விருச்சிக லக்கணத்துக்காரவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. தேவையில்லாத எதிரெல்லாம் முளைச்சாங்க. அதெல்லாம் இந்த வருஷம் எப்படிங்க?
நல்லா இருக்கும்.
ம்.
சிரமமாக இருந்தால் சரியாயிரும், ஒரு பாசிட்டிவாக இருக்கும்.
ம். அருமைங்க.
பெரிய சொத்துக்கள் பெரிய வீடுகள் வாங்குறதுக்கு இப்போ கனவு கண்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒன்றரை கோடி சொல்கிறாங்க, எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க அப்படின்லாம் இப்போ கனவு காங்கிற நேரம். உங்கள் சம்பளம் பேக் எண்டு இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும்.
நிச்சயமா. அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது.
ஆமாம், அதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த பயிற்சி பொற்காலம்.
ம். நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி, வாழ்க வளர்க.